ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். ஜாக்பாட் அதிர்ஷ்டத்தை அடைய போகும் மகர ராசி. மகர ராசி காலபுருஷனின் 10வது ராசி. இந்த மகர ராசிக்கு கடந்த ஒரு 7.5 வருஷமாக ஏற்ற சனி நடந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருக்கோம். அதாவது இந்த கஷ்டங்கள்லே மிக அதிக அளவுக்கு பாதிக்கப்படுறது யாருன்னா மகர ராசிக்காரங்க தான். இந்த மகர ராசிக்காரங்களுக்கு எப்போ நல்ல நேரம் வரும்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ பாதிச்சிருக்காங்க. கஷ்டம்னா சொல்ல முடியாத அளவுக்கு. ஏன்னா கடந்த 30 வருஷங்கள் அந்த ஏழரை சனி வந்தவங்களே அதிகம் பாதிக்கப்பட்டது இந்த தடவை மகர ராசிக்காரங்க தான். அந்த மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ ஒரு நல்ல நேரம் வந்திருக்கு. அதை தான் நான் ஜாக்பாட்டு நேரம் அப்படிங்கிறேன். மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தெல்லாம் அடைய போகிறாங்க. அப்படி என்ன மகர ராசிக்கு அதிர்ஷ்டம் வந்திருக்கு அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். பொதுவாக மகர ராசிக்கு இப்போ வந்து 5ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் சுக்கிர பகவான் வந்து அதிபதியாக இருப்பார். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் சுக்கிர பகவான் தான் அதிபதியாக இருப்பார். அந்த சுக்கிர பகவான் தான் இப்போ இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறார். அதை தான் ஜாக்பாட் அதிர்ஷ்டங்கிறது. ஏன்னா மகர ராசிக்காரங்களுக்கு இந்த 5ஆம் இடத்து சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா அடிக்கடி சூரியனோட பக்கத்திலே வந்து வர்றதுனால அஸ்தங்கம் ஆயிடுவார். இந்த 5க்கும் 10க்கும் உடையவர், தொழில் ஸ்தானத்துக்கும் ஒரு உடையவர். தொழிலே இந்த மகர ராசிக்காரங்களுக்கு அப்பப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா சூரியனுக்கு பக்கத்திலே வரும்போது இந்த சுக்கிரன் வந்து மறைஞ்சிருவார். அஸ்தங்கங்கையில் சூரியன் பக்கத்தில் வரும்போது அவர் பலம் இழந்துருவார். அப்படி பலம் இழக்கிற நேரத்துலலாம் மகர ராசிக்காரங்க ரொம்ப கஷ்டப்பட்டுருவாங்க. இப்போ இந்த சூரிய பகவான் வந்து இருக்கிற இடத்துல இருந்து சுக்கிர பகவான் விலகி இருக்கார். எவ்வளோ தூரம் விலகி இருந்தால் சுக்கிர பகவான் பலமடைவார் அப்படின்னா, சூரியன் இருக்கிற இடத்துலேருந்து 8 டிகிரி விலகி இருந்தார்னா 8 டிகிரிக்கு அப்புறம் வந்து சுக்கிர பகவான் வந்துட்டாருன்னா பலம் அடைஞ்சிருவார். அப்படி ஒரு நிலை வந்து இப்போ வரப்போகுது. அது எப்போ வருது அப்படின்னா, ஜூலை 10ஆம் தேதி, நான் இந்த பதிவு கொஞ்சம் லேட்டாக தான் போடுறேன். ஜூலை 10 2024 ஜூலை 10 அன்னைக்கு சுக்கிரன் வந்து 93 டிகிரிக்கு வந்துட்டார். சூரியன் வந்து 84 டிகிரியில் மிதுனத்தில் இருக்கார். ஏன்னா ஒவ்வொரு டிகிரிக்கு ஒவ்வொரு ராசிக்கும் 30 டிகிரி, மேசத்துக்கு 30, ரிஷபத்துக்கு வந்து 60, மிதுனத்தில் இருந்தால் 90 டிகிரி வரையும் இருக்கும். அப்படி பார்க்கும்போது சூரிய பகவான் இப்போ ஆனி மாதங்கிறதுனால மிதுனத்தில் 84 டிகிரியில் இருக்கார். இந்த ஜூலை 10 அன்னைக்கு எப்படின்னா சுக்கிர பகவான் வந்து 93 டிகிரி கடகத்தில் இருக்கார். 90 தாண்டி தான் 120 வரையும் கடக ராசியில் வரும். அங்கே வந்து 93 டிகிரியில் இருக்கார். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா 9 டிகிரி வித்தியாசம் இருக்குது. அப்போ சுக்கிர பகவான் விலகிட்டார். இதே நிலை தொடர்ந்து இருக்க போகுது. இந்த சூரிய பகவான்கிட்டருந்து சுக்கிர பகவான் விலகியே இருப்பார். எப்போ வரையும் அப்படின்னா 2025 மார்ச் 18 வரையும். 2025 மார்ச் 18 வரையும் பங்குனி 4 அது வரையும் வந்து விலகி தான் இருக்க போகிறாரு. இந்த நேரத்தில் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய யோகம், நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரரை பற்றி சொல்ல வேணாம். சுக்கிரர் அப்படி கொடுப்பார். ஒருத்தரோட வாழ்க்கையில் எல்லாத்தையும் அனுபவிக்கணும், நல்ல விஷயங்கள்லாம் வந்து சுகபோகமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும், எதுலேயும் லாபத்தை பார்க்கணும், மனசில் எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும்னா சுக்கிரர் நல்லா இருக்கணும். அந்த சுக்கிர பகவான் இந்த உங்கள் மகர ராசிக்கு 5ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதியாக வரக்கூடியவர். அதனால் உங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ 5ஆம் இடம் அப்படிங்கையில் நீங்கள் ஏதாவது ஒரு சாதனை செய்வீங்க. உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல வாய்ப்பு. 5ஆம் இடத்த அதிபதியாக இருக்கிற சுக்கிரர் வந்து சூரியன்ட்டேருந்து விலகி இருக்கார். மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை இப்போ கொடுக்க போகிறாரு. இந்த 5ஆம் இடத்து 5ஆம் பாவங்கிற 5ஆம் இடத்துல உங்களுக்கு சுக்கிர பகவான் வர்றதுனால பூர்வீகம் சம்பந்தமான ஒரு அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். அனுகூலம்னா அதனால லாபம். பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்களில் உங்களுடைய புத்தி ரொம்ப அறிவு ரொம்ப கூர்மையாக இப்போ செயல்படும். உங்களுக்கு செல்வம் செல்வாக்கு இதெல்லாம் கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைக்கும். சில பேர் மேல் படிப்பு முடிக்கிறதுக்கு இப்போ அதில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அதே போல் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த தெய்வீகம் சம்மந்தமான விஷயங்கள்லாம் அதிகம் ஈடுபடுவீங்க. அதில் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு வரது அந்த சுக்கிர பகவான் வந்து அதிபதியாக இருக்கிறதுனால, சுக்கிர பகவான் இப்போ நல்ல நிலையில் இருக்கிறதுனால நீங்கள் ஏதாவது ஒரு சாதனை செய்வீங்க. நல்ல ஞான நிலை இருக்கும். உங்கள் தொழில் வந்து ஜெயிக்கும். வேலைக்கு போகிறவங்கள வேலையில் ஒரு நல்ல உயர்வு கிடைக்கும். சில பேர் சொந்த பிஸ்னஸ் தொடங்கணுன்னு இருப்பாங்க. அந்த சொந்த பிஸ்னஸ் இந்த காலத்தில் தொடங்குற மாதிரி இருக்கும். வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள் வந்து ரொம்ப சக்ஸஸை கொடுக்கும். ஏன்னா இந்த சுக்கிர பகவான் வந்து எது எது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குதோ அந்த விஷயங்களெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவார். சிலருக்கு பார்த்திங்கன்னா சகோதரினால் மிகப்பெரிய ஒரு நல்ல நன்மை நடக்கும். அதே போல் திருமணம் ஆனவங்களுக்கு மனைவி மூலம் நல்ல ஒரு யோகம் உண்டாகும். அதே போல் மகள், பெண் குழந்தையாக இருக்கவங்களுக்கு மகள் மூலம் ஒரு நல்ல விஷயம் நடக்குது. அதே போல் மைத்துனி சொந்தத்தில் இருக்க பெண்கள்னால உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு சம்மந்தமான நோய்கள், கருப்பை இதெல்லாம் வந்து ஏற்கனவே பிரச்சனையாக இருந்தால் அது சரியாகும். அதே போல் முகம் அழகுப்படும். சமையல் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். எப்படின்னா சமையல் கலை படித்தவங்க, சமையல் துறையில் சேர்ந்தவங்களுக்கு ஒரு நல்ல உயர்வான நிலை கிடைக்கும். அதே போல் இசைத்துறையில் இருக்கவங்களுக்கும் நல்ல ஒரு மாற்றம் உண்டாகும். இந்த டான்ஸு நடனம் துறையில் இருக்கவங்களுக்கும் நல்ல வாய்ப்பு உண்டாகும். அதே போல் நடிப்புத்துறை, நடிப்புக்காக வாய்ப்பு கேட்டு இருக்கவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். நடிப்பு துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஃபேன்சி ஸ்டோர் நடத்துகிறவங்களுக்கு ஃபேன்சி ஸ்டோரில் நல்லா வாடிக்கையாளர் கிடைப்பாங்க. ஃபேன்சி ஸ்டோரோட பிஸ்னஸ் வந்து நல்லாயிருக்கும். அதே போல் நிதி நிறுவனம் நடத்துகிறவங்களுக்கு நிதி சம்மந்தமான விஷயங்களில் ஒரு நல்ல ஒரு நிலை வந்து உயர்வான நிலை இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சரியாக இருக்கும். வங்கித்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு, வங்கியில் வந்து ஒரு நல்ல பேர், இதெல்லாம் உண்டாகும். வங்கித்துறைக்கு வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க இந்த மகர ராசிக்காரங்களுக்கு வங்கி வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல் இந்த பாடல் பாடுறவங்களுக்கு பாடல் சிங்கர்ஸ்க்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். இந்த பூ விற்கிறவங்க வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல நிலைக்கு வருவாங்க. அவங்களுக்கு நல்ல வியாபாரம் உண்டாகும். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த மகர ராசியில் பிறந்து திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண விஷயங்களில் ஒரு நல்ல தகவல் கிடைக்கும். நல்ல கணவன் அல்லது மனைவி அமையும். இதில் ஆணாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல மனைவியாகவும், அதே போல் பெண்ணாக இருக்கவங்களுக்கு நல்ல கணவனும் திருமண வரன் வந்து நல்லபடியாக அமையும். உங்கள் முயற்சிகள் வந்து ஜெயிக்கும். இது வரையும் திருமணத்தில் தடையாக இருந்தவங்களுக்கு திருமண விஷயங்கள் வந்து ஜெயிக்கும். சிலர் வந்து வாகனம் வாங்குறது நடக்கும். நல்ல வாகனம், கார் வாங்குறது, பிடித்தமான வாகனம் வாங்குறது, பழைய வாகனங்களை மாற்றுறது, அதே போல் ஆடம்பரமான பொருட்கள் வாங்குறது, வாசனை திரவியங்கள் வாங்குறது, நிறைய பணம் வந்து சேரக்கூடிய அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும். அதே போல் இனிப்புகள் சாப்பிட்றது இந்த மாதிரி நேரங்களில் அதிகம் உண்டாகும். இனிப்புனாவே ஏதோ ஒரு சக்ஸஸ் இருக்கும், அதனால உங்களுக்கு இனிப்புகள் கிடைக்கும். அதே போல் சில பேருக்கு வந்திங்கன்னா இந்த திரையரங்கு, அது இந்த கேளிக்கை விடுதி நடத்துகிறவங்க, அதே போல் வந்து இந்த திருமண மண்டபம் நடத்துகிறவங்க, திருமணம் சம்பந்தமான தரகராக இருக்கிறவங்க, திருமண சம்பந்தமான தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை உண்டாகும். அதே மாதிரி இந்த மகளிர் குழு நடத்துகிறவங்களுக்கு மகளிர் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். அதே போல் பார்த்திங்கன்னா மொத்தத்தில் பார்க்கையில பிஸ்னஸில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் கொடுத்துருவோம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை எப்படியாவது உருவாக்கி கொடுத்துருவோம், வேலை கிடைக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா சில பேர் வெளிநாடுக்கு போகிறதுக்கு நிறைய முயற்சி பண்ணியிருப்பாங்க. அந்த வெளிநாடு முயற்சி இப்போ ஜெயிக்கும். அதே போல் சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு இடத்துக்கு நில ராசியாக வருவார், இன்னொரு இடத்துக்கு காற்று ராசியாக வருவார். இந்த நில ராசியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் எப்படின்னா நிலம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு நல்ல தன்மையை உண்டாக்குவார். சில பேர் ரியல் எஸ்டேட் பண்ணுவாங்க. ரியல் எஸ்டேட்டில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். அதே போல் சில நிலம் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொடுக்கும். இல்லை விற்க முடியாத நிலத்தை விற்று அதிலிருந்து பணம் கிடைக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா காற்று ராசிங்கிறதுனால வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு உண்டாகும். மகர ராசியை பொறுத்த வரையும் இந்த ஐந்தாம் இடங்கிறது காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடமாக வருது. அது வருமானத்தை குறிக்கக்கூடிய இடம். அதனால் வருமானத்துக்கு ஒரு நிலையான ஒரு வாய்ப்பை உண்டாக்கிறோம். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த திருமண விஷயங்களில் தான் மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்க போகுது. ஏன்னா சுக்கிரருங்கையிலே வந்து திருமண விஷயத்தை குறிக்கக்கூடியவர். நிறைய பேர் திருமணத்தை தடையாக இருந்து திருமணம் நடக்காமல் இருந்தவங்களுக்கு இப்போ திருமணங்கிற வாய்ப்பை வந்து உருவாக்கி கொடுத்துரும். நிறைய பேர் மகர ராசியில் சேர்ந்தவங்களுக்கு திருமணம் ஆயிரும். இந்த சுக்கிர பகவான் வந்து சூரியன்கிட்டருந்து விலகி 8 டிகிரிக்கு மேலே அவர் விலகி இருந்தாலே நல்ல ஒரு பலனை கொடுத்துருவார். இப்போ இதுவரையும் பட்ட கஷ்டங்களுக்கு இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இது ஒரு ஜாக்பாட்டு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமான நேரம்னு சொல்லலாம். பொதுவாக இப்போ மகர ராசிக்கு பார்த்திங்கன்னா குரு பார்வை இருக்குது. அதே போல் ஏழரை சனிலையும் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு சனி வக்ரம் பெற்று இருக்கார். இது ஒரு சாதகமான நிலை. குருவும் சனியும் சரியான நிலையில் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ அமைஞ்சிருக்கு. அதே போல் 5ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் உள்ள சுக்கிர பகவானும் மிக சாதகமான ஒரு நிலையை கொடுத்துருக்காரு. இப்படி இருக்கும்போது இந்த மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய மன கஷ்டங்கள், பண கஷ்டம், தொழில் வியாபாரத்தில் கஷ்டம், இதெல்லாம் இருந்து ரொம்ப கவலையை கொடுத்துருக்கோம். அந்த கவலையெல்லாம் இப்போ மறையும். மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் உங்களுக்கு திசா புத்திகளையும் கொஞ்சம் கவனிக்கணும். சில பேருக்கு திசா புத்தி எதுவும் சரியாக அமையாமல் இருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் பலன்கள் குறைவாக இருக்கும். மற்றபடி இப்போ கோச்சார ரீதியாக வர பலன்கள் நிச்சயம் நடக்கும். ஏன்னா என்னதான் திசா புத்தி இருந்தாலும், நல்ல திசா புத்தி இருந்தால் கூட அந்த நேரத்தில் அஷ்டம சனியோ ஏழரை சனியோ கோச்சார ரீதியாக வந்தால் அவங்களுக்கு பாதிப்பை தருதில்ல. அது மாதிரி என்னதான் திசா புத்தி மோசமாக இருந்தாலும் இந்த இப்போ வர கோச்சார நிலைகள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால மகர ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்கிறத இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.